கலாய்க்கலாம், ஆனா பயங்கரமா கலாய்க்கிறோம்.
கலா இல்ல ப்ரோ, இவனுக்கு அந்த கள்ள தொடர்புலாம் எவ்வளவு தெரியுது. இவன் பேசலாம், நம்ம வந்து ஜெனுவனா இருக்கிற பர்சன்.
சரி ப்ரோ, சின்னதா ஒரு கொஸ்டின் கேக்குறேன்.
ப்ரோ பேண்ட் கட்டாது கீழே நோய் இப்படி இறக்கி விட்டுருக்கோம்.
பேண்ட் எல்லாம் காட்ட மாட்டேன். இல்ல ப்ரோ, இது வரல கட் கட் பண்ணிருவாங்க, பேண்ட்லாம் வராது.
அப்புறம் அந்த டிஷர்ட்டை போட்டு இருப்பாங்க.
எப்படிடா இவ்வளவு கஷ்டத்துல சிரிக்கிற? அதான் மச்சான் பசங்க.
நல்லா இல்லைங்க.
சரி சரி,
சரி ஓகே, கொஸ்டின் கேக்கட்டுமா? உங்களுக்கு என்ன இப்போ உங்களுக்கு எதனா ஜாப் பிடிக்கும்னா என்ன ஜாப் பிடிக்கும்?
Call centre
கால் சென்டரா? எத்தோடனே கால் சென்டர் போயிட்டீங்களா? சரி, இல்ல இந்த டிரைவிங்கு, இல்ல கார் ஓட்டுறது, இல்ல ட்ரெயின் ஓட்டுறது, இல்ல ஏரோப்ளேன் ஓட்டுறது, அந்த மாதிரி எதனா பிடிக்குமா?
பொண்ணுங்க ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும்.
யார்?
அதெல்லாம் இது ப்ரோ.
ம் ம்
இந்த ஸ்ட்ரீட் ரேசர் மாதிரி எதனா ஒர்க் அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா, இந்த மாதிரி ரேஸ் ஓட்டுறது அந்த மாதிரி எதனா கொடுத்தாங்கன்னா பைக்ஸ் பிடிக்கும்.
பைக் ஓட்டுவீங்க, பைக் பிடிக்கும், பைக் பிடிக்கும். சரி, அதுல இருந்தே ஒரு கேள்வி கேக்குறேன்.
ஸோ அப்படி இதுதான்
ஆனா பைக்ல நிறைய பேர் போக முடியாது, அதான பிரச்சனை.
அதுதான் bro. அதான் வந்துட்டு நம்ம கிட்ட வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான ஒரு மாடிஃபை.
சரி வேற அவங்களுக்கு பெருசா சொல்றேன். நான் நீங்க ஒரு ஏரோப்ளேன் ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த ஏரோப்ளேனுக்கு பைலட் நீங்க, சரிங்களா?
ஸ்ட்ரெஸ்
யாரா
டேய் வேணாம்டா. அப்புறம் அந்த இதுல இந்த பொண்ணு என்ன போறது தெரியுமா? பா- இந்த இந்த டைலாக் வந்தோடனே பாட்டு போட்டு ஒண்ணும் வேணாம்.
அப்படிலாம் பண்ண மாட்டோம். நான் சின்ன வயசுல பாத்துட்டு சரி ஓகே, கான்செப்டுக்குள்ள வந்துரும், சரிங்களா?
இன்னும் போலையா?
இன்னும் கான்செப்டுக்குள்ளேயே போல.
பேசி விடுங்க போல.
சரி, இப்போ நீங்க பிளைட் ஓட்டுறீங்க, சரி. வணக்கம்.
ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம்.
ட்ரெயின் ஓட்டுவீங்க அவரு
This is your Tom and Jerry channel. Please support him.
நான்
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இல்ல நான் வந்து சேனல் இது பண்றேன்னா மைக் இந்த நீ பிடிச்சிருக்கிற மைக்க மைக்.
எங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க சொல்லுங்க.
நான் வந்து புஞ்சியார் சொன்னாங்க கிராமத்துல இருந்து வரேன்.
புஞ்சை.
ஆமா,
ஏய் புஞ்சைடா, நம்ம புஞ்சைடா.
நம்ம புரிஞ்சுடா.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
எந்த ஸ்கூல் படிச்சீங்க சொல்லுங்க.
Government higher secondary school, Iyengar Kulam.
ஆ
ஆமா, கோயில். ஆமா,
ஓகே ஓகே. அங்க படிச்சதுலயே உனக்கு பிடிச்ச மிஸ்னா யாரு?
ம்
கொஞ்ச நேரம் கை இறக்குங்க, இறக்கிட்டு சொல்லுங்க.
துர்கா தேவி டீச்சர்.
துர்கா தேவி எதனால பிடிக்கும்?
அவங்க தான் அழகா இருப்பாங்க.
ஆஹ் அத சொல்லு.
அழகா
நம்ம வந்து இந்த இடத்துல சார் வாங்க, ஒரு சீட் ஒண்ணு கொடுங்கப்பா தலைவனுக்கு, நில்லுங்க வாங்க.
இல்லப்பா, அழகா சொல்லி தருவாங்க படிப்புலாம். அந்த பயாலஜி மிஸ் அழகா பிளஸ் சேர்த்து அப்படின்னு சில விஷயத்துல வெளிப்படையா
அந்த அழகு நடினம் அந்த சரி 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 சொல்ல முடியாது சொல்ல முடியாது. எல்லாம் வந்து அந்த எயிட்டீன் பிளஸ் பிஜிஎம் போட்டு அப்படியே மேனேஜ் பண்றீங்க எல்லாம்.
டேய், சிரிக்கிறீங்கடா.
சில விஷயத்துல வெளிப்படையா சொல்ல முடியாது ப்ரோ.
அவனையும் கூப்பிட்டு வேணா ஒரு
வாங்க.
நீ எதுக்கு வந்து அப்படி.
அப்படிலாம் பண்ணி கான்செப்டுக்குள்ள போயிடலாம்.
சரி ஓகே ஓகே.
இப்போ நீங்க வந்து சென்னையில இருந்து பிளைட் அடிக்கிறீங்க.
ம் ம்
சென்னையில ரெண்டு பேசஞ்சர் ஏறுறாங்க, சரிங்களா? பிளைட் அடிக்கிறீங்க, சென்னையில ரெண்டு பேசஞ்சர் ஏறுறாங்க.
ம் ஆ என்ன சொன்னேன்?
அந்த பேசஞ்சர் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, சரியா? சரி, ஸ்ட்ரைட்டா அடுத்து வந்து ஸ்டாப்பிங் வந்து துபாயில நிறுத்துறீங்க. துபாயில ஸ்ட்ரைட்டா துபாய் தான்.
அந்த ஸ்டார்டிங் துபாயா? சரி சரி
துபாயில பிளைட்டை நிறுத்துறீங்க. அங்க ஒரு மதரு, ரெண்டு டாட்டர்ஸ்.
ஆஹ் மொத்தம் எத்தனை பேசஞ்சர்ஸ்?
Five members.
Five members.
ஆம்பளைங்க ஃபிளைட் ஏற மாட்டாங்க.
அடுத்து அடுத்து வந்து
அப்பதான் கண்டிப்பா கவனிப்பா. சொல்லு.
அடுத்து வந்து ஜப்பான்ல வண்டியை நிறுத்துறீங்க, சரிங்களா? அங்க ஒரு வயசான தாத்தா ஒருத்தர் ஏறுறாரு, சரிங்களா? இப்போ நேரா திரும்பவும் இந்தியாவுக்கு ஏத்துன்னு வந்து பிளைட்டை நிறுத்துறீங்க. எங்க? சென்னை ஏர்போர்ட்ல. எல்லாருமே இறங்கிடுறாங்க. பிளைட் ஓட்ட பைலட்டோட பேர் என்ன?
ஆறுமுகமா?
ஏய், இல்ல ப்ரோ, இல்லையே, ஆர்வம் இல்ல. பைலட்டோட பைலட்டோட பேர் என்ன?
பத்ரி நான் தானே ஓட்டுறேன்.
பா- பாரு, ஷார்ப்பா சொல்லிட்டேன். நீ தான்.
வேற அதான் ஓட்டுறேன்ட்டீங்க ப்ரோ. இல்ல ப்ரோ, பத்ரி இல்ல, லெவின். அதுதான் வந்து அந்த ஐடி, சரிங்களா? அதுக்கு வந்து எல்லாரும் ஃபாலோ விடுவேன், லெவின் கிறிஸ்டி. ஓகே,
அஹ் விடுகதை கேக்குறேன்.
மொபைல் எடுத்துட்டாரு.
விடுகதை கேட்டனாலே ம்? இந்த சைட்ல இருந்து பார்த்து ஆன்சர் சொல்றேன்றடா.
சரி பாரு.
சரி வேணாம், அப்ப இப்ப எப்படி சொல்றீங்கன்னு பார்க்கலாம். க- கதவே இல்லாத ரூம் என்ன ரூம்? கதவு ஜன்னலே இல்லாத ரூம்.
இருக்குங்களா? அப்படியே
இது பார்க் ப்ரோ, இங்க ஓபன் பிளேஸ் இது.
ஆ
இது ஓபன் பிளேஸ். நான் சொல்றது ஒரு ரூம்ல கதவும் ஜன்னலும் இல்லாத ரூம், அது என்ன ரூம்?
கதவும் ஜன்னலும் இல்லாம
ஒரு ரூம் இருக்கு, அது என்ன ரூம்?
அதான் இதான் இது ஒரு டெரிஃபைங்கா கேக்குறாரு, ஒன்னும் புரியல.
இந்த அளவுக்கு நாங்க படிக்கலையே. படிச்சதுலாம் பி தானே.
பிகாம் என்னது எம்பிஏ முடிச்சுட்டு.
இல்ல ப்ரோ, இது ஓபன் பிளேஸ், இது இல்ல.
எஜுகேஷன்.
ஆமா, இது வந்து யாரு யார குத்தம் சொல்றது எனக்கு தெரியல.
எக்ஸ்ட்ரா கரிக்குலர்
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் தெரியலையா?
இல்ல
மஷ்ரூம்.
ஓ ப்ரோ, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க ப்ரோ. மஷ்ரூமா?
சரி, ஓகே, போதும்.
எதை சொல்றீங்க?
Thank you.